இன்றைக்கி என் பையன் வீட்டுக்கு வரும்போது, அம்மா ஓரியோ பிஸ்கெட் ஒரு நாலஞ்சு வாங்கிட்டு வாம்மா, நான் அதை வச்சு கேக் பண்ண போகிறேன்னா. டே சும்மா இருடா, நானே இப்போ தான் வேலையிலேருந்து வரப்போகிறேன், எனக்கு வீட்டில் நிறைய வேலை கொடுத்துறாத அப்படின்னு. இல்லை இல்லை நீ வா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. வந்தோடனே நம்ம தலையில் தாங்க கட்டிட்டான் அந்த வேலையை. கடைசியில் பிஸ்கெட்டெல்லாம் பிரித்து ஒரு தட்டில் போட சொன்னாங்க. அதுக்குள்ளே இருக்க க்ரீமை தனியாக எடுக்க சொன்னான். ஏதோ ஒரு வீடியோவில் பார்த்தா நாங்கள் இதெல்லாம் பண்ணுறத. எடுத்து தனித்தனியாக எடுத்த பிஸ்கெட்டை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைக்க சொன்னான். நானும் அதே மாதிரி அரைச்சிட்டேன். அரைச்ச பிஸ்கெட்டை ஒரு பவுலில் மாற்ற சொன்னாங்க. மாற்றிட்டு நம்ம க்ரீம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் கொஞ்சம் பால் விட்டு அதையும் அரைச்சி இது கூட சேர்த்தாச்சு. நல்லா ஒரு விஸ்கு வச்சு கலந்துக்கோங்க. கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கிட்டேன். ஒரு கப் பால் தேவைப்பட்டுச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றி கலந்துக்கிட்டேன். ரொம்ப லூஸாக ஆகிடக்கூடாது, இந்த பதத்துக்கு இருக்கணும். குழிப்பணியாரம் சட்டி வச்சுட்டேங்க. ஏற்கனவே சூடு பண்ணி கொஞ்சமாக நெய் விட்டு வச்சுருந்தேன். எல்லாத்துலேயும் பாதி பாதி ஊற்றிக்கிட்டேன். மேலே வந்து சாக் மேலே வந்து ஒரு ஒரு சாக்லேட் பீஸ் வச்சுட்டு மறுபடியும் அந்த பிஸ்கெட் க்ரீம் எடுத்து அதில் ஊற்றியாச்சுங்க. ஃபுல்லாக மூடியாச்சு. ஒரு ஒன்றரை நிமிஷம் க ஒரு ஒன்றரை நிமிஷம் கழித்து இந்த கேக்கை திருப்பி விடுங்க. பொறுமையாக திருப்புங்க, உடஞ்சிடக்கூடாது, கருகிடவும் கூடாது. ரொம்ப நேரம் விட்டுட்டிங்கன்னா கருகிடும். நான் இன்றைக்கி ரொம்ப பக்குவமாக பார்த்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்கிட்ட இந்த பேன் ஒன்று இருந்தது. சடனாக அப்போ தான் ஞாபகத்துக்கு வந்தது. இது ஏற்கனவே நம்ம ரொம்ப நாள் முன்னாடி வாங்கி வச்சோம், யூஸே பண்ணல. அதை எடுடா இதையும் ட்ரை பண்ணலான்னு சொல்லி இதையும் ஸ்டவ்வில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பார்த்தேங்க. ரொம்ப சூப்பராக வந்துச்சு. நான் இதில் பிரேக் ஆகிடும்னு நினச்சேன், பரவாயில்ல நல்லா வந்தது. பொறுமையாக ஒன்று ஒன்று எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதை ரொம்ப பொறுமையாக திருப்பி விடுங்க. உடஞ்சிருமோன்னு பயந்தேன், ஆனால் உடையல, நல்லா வந்தது. நானுமே இதை பையன் சொல்ல சொல்ல ஃபஸ்ட் டைம் தாங்க ட்ரை பண்ணேன். பரவாயில்ல, இதுவும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. பிஸ்கெட்டாக சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டு. இதை உடைக்கும் போது அந்த சாக்லேட் வந்து அப்படியே ஒரு மாதிரி மெல்ட் ஆகி வரும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. என்னோடய சமையல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.